அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் வந்து மனித வாழ்க்கையில் இயற்கையை வந்து யாராலையும் ஜெயிக்க முடியாது. இயற்கையை ஒத்து போனோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம், இரட்டை குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயம். இரட்டை குழந்தைகள் பிறப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு ஒரு விஷயம். இரட்டை குழந்தைகள் பிறப்பதுலையும் இறைவன் வந்து என்ன சொன்னான்னா சில விதிமுறைகள் வச்சிருக்கிறாரு. அந்த விதிமுறைகளை வந்து அதனால் வருகின்ற கஷ்டங்களை வந்து சீர்படுத்துவதற்கும் வழி சொல்லுது. இறைவன் எப்பயுமே ஒரு முடிச்சை போடுவார், அதை அவிக்கிறதுக்கும் வழி சொல்லியிருப்பார். ஆனா அதற்கு நம்ம போராடணும். அந்த வகையில் வந்து இரட்டை குழந்தைகளுடைய ஆதிபத்தியம் அவங்க தகப்பனார் ஜாதகத்துல வந்து தாய் ஜாதகத்துல எப்படி இருந்தா இரட்டை குழந்தைகள் பிறக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. ஒரு லக்கணத்திற்கு, பிறப்பு லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் மூணு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கும். ஒரு லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் போய் மூன்று கிரகம் இருந்தால் அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும். ஓகேவா? இது ஒரு விதி. அதற்கடுத்த விதி என்ன சொன்னா, ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் மட்டும் நிக்குது, இரண்டு கிரகங்கள் வலிமையான பார்வையில பார்க்கணும். வலிமையான பார்வை, ஒரு ஒரு ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும் வைங்க. குருவோடைய ஒன்பதாவது பார்வை வலிமையானது, சனியோடைய பத்தாவது பார்வை வலிமையானது, செவ்வாயோடைய எட்டாவது பார்வை வலிமையானது. இந்த வலிமையை யாருக்கு கொடுத்தான்? வலிமை என்பதை குருவுக்கு கொடுத்தான், அதற்கடுத்து செவ்வாய்க்கு கொடுத்தான், அதுக்கடுத்து சனியை கொடுத்தான். ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னா, காலபுருஷனுடைய ஒன்பது குடையவர் குரு, காலபுருஷனுடைய எட்டு குடையவர் செவ்வாய், காலபுருஷனுடைய பத்து குடையவர் சனி. அதனாலதான் அந்த பார்வை வலிமை. சனி எந்த இடத்துல ஒரு பத்தாவது பார்வை விழுந்துருச்சா அந்த இடத்துல அவன் கிங்கா இருப்பான். இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. குருவோடைய ஒன்பதாவது பார்வை எந்த இடத்துல ஒருவனுக்கு விழுந்தது என்று சொன்னால் அவன் அந்த இடத்துல கிங் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. செவ்வாயோடைய எட்டாவது பார்வை எந்த இடத்துல விழுகுதோ அவன் அந்த இடத்துல வந்து பயங்கரமான அவனை அசைக்க முடியாது. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே இந்த பார்வைகள் ஒரு இடத்துல விழுகத்தானே செய்யும். இப்ப எனக்கு வந்து என்ன சொல்றேன்னா, செவ்வாய் எட்டாவது பார்வையை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஆன்மீகத்தில் பயங்கரமான வலிமை.
சனி பத்தாவது பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார், வாக்கால் பெரிய யோகம். குரு ஒன்பதாவது பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தைகளால் பெரிய யோகம். இது நம்ம கண்கூடாக பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு வரைக்கும் சனி பத்தாவது பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வாயால சம்பாத்தியம், வாக்கால சம்பாத்தியம். ஆன்மீக ஸ்தான இடத்துல போய் நம்மளை மிஞ்சி எவனும் ஒண்ணு செய்ய முடியாது. ஏன்னா செவ்வாய்க்கு அவ்வளவு பவர். அவர் எந்த ஆதிபத்தியம், நான் எட்டாவது பார்வையாக ஒரு இடத்தை பார்த்து விட்டேன் என்று சொன்னால் அது உனக்கு மேன்மையாகத்தான் இருக்கும் அப்படிம்பார். அந்த இடம் மேன்மையாக்கிடுவார். அந்த இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இதெல்லாம் கணக்கு. இப்படி பார்வைகள் இருக்கிறதான் பாரு. ஏனதோன பார்வை, ஏழாம் பார்வை சூரியன் பார்க்கிறார் சார். அது சூரியன் கூட வலிமையாக இருந்து பார்க்கணும். உச்சமான சூரியன் வந்து பார்க்கலாம், ஆட்சி பெற்ற சூரியன். உச்சமான சூரியன் பார்த்தான்னா அவன் அந்த இடத்த நீசமாக்கிடுவான். நீங்க எல்லாரும் ஒரு கிரகம் வந்து ஏழாம் இடத்தை உச்சமாக இருந்து பார்க்கிற, உச்சமான கிரகம் ஏழாம் இடத்தை பார்க்கிறது என்று சொன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மைனஸ் சொல்லும். ஏழாம் ஏழாம் இடம் அவர் போய் நீசமாகுது. அதே மாதிரி உச்சமான கிரகங்கள் பார்க்கின்ற ஏழாவது பார்வை அவர்கள் அந்த இடத்துல நீசமாயிடும். அந்த இடம் மட்டும்தான் உங்களுக்கு உச்சத்தை கொடுக்கும். அதற்கு எதிரான இடத்துல வந்து நீங்க வந்து பெருசா வந்து சாதிக்க முடியாது. இது இந்த டாபிக் இப்படியே போயிடும். அப்ப இந்த இரட்டை குழந்தைகள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் மூணு கிரகம் இருக்கணும். அங்க ஒரு கிரகம் இருந்தாலும், ஒரு கிரகமே இல்லைனாலும் மூணு கிரகம் அந்த இடத்த வலிமையா பார்த்தாங்க. இப்ப சூரியன் பா யார் பார்க்கலாம்? சனி பார்க்கலாம், பத்தாவது பார்வையா பார்க்கலாம். செவ்வாய் எட்டாவது பார்வையா பார்க்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா குரு ஒன்பதாவது பார்வை அந்த இடத்துல வந்து பார்வை அப்படி பார்த்தனா அது உங்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கும். இது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, இப்ப நிறைய பேருக்கு என்ன சொன்னா test tube baby, test tube baby அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துக்கு வந்துட்டாங்க. அந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல வரும்போது எப்பயுமே இப்போ ஒரு லக்கணம் ஓடிட்டு இருக்கும். நம்மள அறியாமலே லக்கணங்கள் அவர் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க லக்கணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதுக்குண்டான செயல் தான் நடக்கும். அப்ப அதுக்குண்டானதான் செயல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த எப்பயுமே அந்த பேபிக்கு உண்டான டெஸ்ட் டியூப் பேபிக்கு உண்டான வைக்கும்போது, அந்த டெண்டு வைக்கும்போது, அந்த இதை வந்து எடுத்து வைக்கும்போது, அப்ப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருந்தாலோ, லக்கணத்துக்கு மூணு கிரகங்கள் வந்து என்ன சொன்ன வலிமையாக பார்த்தாலோ அந்த டெஸ்ட் டியூப் பேபியில கூட இரட்டை குழந்தை பிறக்கும். இது ஒரு விதம். சரி, இரட்டை குழந்தைகள் பிறப்பது நல்லதா அப்படின்னா அதுலேயும் நம்மளுடைய இறைவன் ஒரு விதியை வச்சிருக்கிறோம். இரட்டையர்கள் இரண்டு ஆணாக பிறந்தாலும் இரண்டு பெண்ணாக பிறந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பு என்பது ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து சிறப்பாக இல்லை. இது நான் கண்ட ரகசியம்.
அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வீட்டுல வந்து ரெட்டை குழந்தை ரெண்டு ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்திருக்காங்க. முதலில் ஆணாக பிறந்து ரெண்டாவது பெண்ணாக பிறப்பது அதிக யோகத்தை தராது. முதலில் ரெட்டை குழந்தை பிறப்பதுல ரெண்டு ஆணா பிறந்தால் ஒன்றில் ஒன்று பாதிக்கும். அதே வீட்டுல வந்து ஒரு ஆண் முதலில் பிறந்து ரெண்டாவது பெண் பிறந்தால் அது யாரை பாதிக்கும்னா அப்பாவை பெற்ற தாத்தாவை கண்டிப்பா பாதிக்கும், பெரிய இழப்பீடுகளை கொடுக்கும். தாத்தாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு அந்த மாதிரி மைனஸ் ஆன ஒரு பிரச்சனைகளை கொடுத்து தாத்தா அதற்கடுத்து சுவாகாதான், தாத்தா சுவாகதம். அதே சமயத்தில் ரெட்ட குழந்தைகளில் வந்து ஒன்று முதலில் பெண்ணாக பிறந்து ரெண்டாவது ஆணாக பிறந்தால் அது யோகத்தை செய்யும். இரண்டு இரட்டை குழந்தைகள் ஆணாக பிறந்தால் ஒன்று மேலும் ஒன்று கீழாக வந்துவிடும். இரண்டு எட்டை இரட்டை குழந்தைகளில் வந்து ஒன்று முதலில் ஆணாகவும் ரெண்டாவது பெண்ணாகவும் பிறந்தால் அது கல்வியால் பெரிய பாதிக்கப்படும். கல்வி உயர்ந்த கல்வி படிக்க படிச்சிருவாங்க, ஆனால் வந்து வேலை சோழி இல்லாமல் சங்கடப்படுவாங்க. இது ஒரு கான்செப்ட். அதே சமயத்தில் என்ன சொன்னா, முதல் முதலில் ஆணாகவும் ரெண்டாவது பெண்ணாகவும் பிறந்த பிறந்தாச்சுன்னா அங்க வந்து அந்த குழந்தைகள் கல்வி விஷயத்தில் பெரிய பாதிப்பு கண்டிப்பாக உண்டு, தாத்தா பாதிக்கப்படுவார். அதே சமயத்தில் ஒன்று முதலில் ஆணாகவும் ரெண்டா முதலில் பெண்ணாகவும் ரெண்டாவது ஆணாகவும் அங்கே பிறந்து விட்டால் அது யோகமாக இருக்கும். முத ரெட்டை குழந்தையில முதல் பெண் பிறந்துடும், ரெண்டாவது ஆண் பிறந்தால் அது கண்டிப்பாக ஒரு பெரிய யோகத்தை யோகத்தை கொடுக்கும். வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் வந்து கண்டிப்பாக சொல்லுகிறது. இது ஒரு கான்செப்ட். ரெட்டை குழந்தைகள் பிறப்பது மொத்தத்துக்கு வந்து மைனஸ் தான். ஒன்று நல்லா இருக்கும், ஒன்று பாதிக்கும். ரெட்டை குழந்தைகள் இரண்டும் ரெட்டை குழந்தைகள் ஆணாக பிறந்து விட்டால் ரெண்டில் ஒன்று பாதிப்பு. முதலில் ஆணாகவும் ரெண்டாவது பெண்ணாகவும் பிறந்து விட்டால் தாத்தாவை வந்து என்ன சொன்ன அம்மா அப்பா வழி தாத்தாவை டம்ப் பண்ணிரும், அப்பா வழி தாத்தா பாட்டிகளை வலிமைப்படுத்திடும், நல்லா இருந்துருவாங்க. அதற்கடுத்து இரண்டு பெண் இரண்டு பெண் இரண்டு பெண் குழந்தைகள் இரண்டு பெண் குழந்தைகள் வந்து இரட்டையாக பிறந்துட்டா ஒன்று ஏற்றம் ஒன்று பாதி. அதே சமயத்தில் இரண்டு இரட்டைகளில் ஒன்று பெண்ணாகவும் ஒன்று ஆணாகவும் பிறந்துட்டால் அந்த குழந்தைகள் யோகசாலிகள் அப்படின்ட்டான், உறுதியாக யோகசாலிகள். இது வந்து ஒரு கான்செப்ட். இதற்கு நாம் வந்து எப்படி பெயர் வைக்கணும், நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் பெயர் வைக்கக்கூடாது. அங்க சட்டம் வந்து ஒரு ரூல்ஸ் சொல்லுது.
இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களுக்கு குலதெய்வத்துடைய பேரை அப்படியே வைக்கணும். குலதெய்வத்தை பேரு கருப்சாமினா கருப்சாமி தான், கருப்சாமி என்ற அப்படின்னு வச்சிடணும். நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அது வாழ்க்கையில் வருகின்ற இடர்பாடுகளை வந்து கண்டிப்பாக குறைக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சரி, ஒன்று ஆண் ஒன்று பெண்ணாக பிறந்தாலும் என்ன சொல்றான்னா, உங்களுடைய அப்பாவுடைய குலதெய்வத்தை தான் நீங்க வந்து பேர் வைக்கணும். சார் எங்களுக்கு ஆண் தெய்வம் அப்படிமே, அங்க ஒரு பெண் தெய்வம் இருக்கும். ஆணுக்கு ஆண் பெயரை வச்சுட்டு பெண்ணுக்கு பெண் பெயரை வச்சுட்டு அதுக்குண்டான சப்போர்ட்டாக வந்து இன்னொரு பேர் வந்து சர்டிஃபிகேட்லேயே அப்படி வந்து பதிஞ்சிடணும். குலதெய்வம் அதாவது இரண்டு ஆண் குலதெய்வம் பேர் தான். ஒரு ஆண் முதல் தலையில் ஆணாகவும் ரெண்டாவது பெண்ணாகவும் பிறந்தால் அதுவும் அப்பாவுடைய குலதெய்வத்துடைய ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் வைக்கணும். அங்க பெண் தெய்வம் இருக்கும், யாருமே இல்லைன்னு சொல்லிடாதீங்க, இல்லை எங்க இதுல இல்லைன்னு சொல்லிடாதீங்க, அது இருக்கும், உங்களுக்கு அறியாமையில் இருப்பீங்க. இரண்டு பெண்ணாக பிறந்து விட்டால் அம்மாவுடைய குலதெய்வம், அம்மாவுடைய குலதெய்வத்து பேர் தான் வைக்கணும். ஒன்று பெண்ணாகவும் ஒன்று ஆணாகவும், ஒன்று பெண்ணாகவும் ஒன்று ஆணாகவும் பிறந்து விட்டால், முதல்ல பெண்ணு ரெண்டாவது ஆண் பிறந்து விட்டால் யோகம். ஆனால் அம்மா வீட்டு குலதெய்வத்துடைய பேர் தான் வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா இந்த குழந்தைகள் சீரும் சிறப்புமாக இருக்கும். இது பேரை வச்சுதான் சரி பண்ண முடியும். பாவாடைச்சாமின்னு உங்க குலதெய்வம் பேர் இருந்தா பாவாடைச்சாமின்னு தான் வைக்கணும், அதில் மாத்தலாம் கூடாது. அது பெர்த் சர்டிபிகேட்ல வந்து அப்படி பேரை சொல்லி அலேஸ் என்ன பேர் ஒன்று வச்சு அதில் நீங்க கவலையெல்லாம் பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த குழந்தைகளுடைய இந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிற கர்மாவை நீக்குவதற்கு இந்த இந்த மாதிரி பெர்த்து இரண்டு ஆண், ஒரு ஆண் ஒரு பெண், இரண்டு பெண், ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்னு பிறந்தாலும் பிறந்தாலும் நீங்க அந்த குழந்தையுடைய ஒரு ஆறு மாசத்திற்குள் தாத்தா அம்மா அப்பா வழி தாத்தா உயிரோடு இருந்தால் அவரையும் கூட்டிட்டு போய் குழந்தையை தத்து கொடுத்து வாங்கணும். அது முருகன் கோயில்ல தான் வாங்கணும். அதில் எந்த வித மாற்றமும் நீங்க வச்சுக்கிடக்கூடாது. கண்டிப்பா முருகன் கோயில்ல தான் கொடுத்து வாங்கணும், எந்த வித மாற்றமும் வச்சுக்கிடக்கூடாது.
இதெல்லாம் நிதர்சனமான முக்கியமான வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய அற்புதமான உண்மைகள். இந்த உண்மைகளை நீங்கள் வந்து செயல்படுத்தாமல் நாம இஷ்டத்துக்கு வைப்போம் வைப்போம் அப்படின்னு சொல்ல சொன்னால் இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு. பேரு எப்படி வைக்கணும்னு சொல்லியாச்சு, யாரு பாதிக்கப்படுவான்னு சொல்லியாச்சு. இன்னொரு தடவை ஒரு சாட்டா சொல்லிடு, இரண்டு ஆண்கள் பிறந்தால் அப்பா வீட்டு குல தெய்வம், இந்த ரெண்டில் ஒன்று பாதிக்கப்படும். ஒரு ஆண் ஒரு பெண்ணாக பிறந்தால் அப்பா பெற்ற தாத்தா பாதிக்கப்படுவார். இரண்டு பெண் ரெட்டை, ஒரு பெண் பாதிக்கப்படுவாள். ஒரு பெண் ஒரு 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 முதலில் பெண்ணாகவும் ரெண்டாவது ஆணாகவும் இருந்தால் நன்றாக இருக்கும், நன்றாக இருக்கும், அதுல எல்லாம் பிரச்சனை கிடையாது. ஒரு வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா வந்து இரண்டு ஆண்கள் பிறந்த வீட்டில் தாத்தா பாதிக்கப்படுவார், தாத்தா பாதிக்கப்படுவார். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்த வீட்டில் வந்து அவருடைய கல்வி பாதிக்கப்படும். கான்செப்ட் புரிஞ்சிச்சா? அதற்கடுத்து இரண்டு பெண்கள் பிறந்த இரட்டையில் ஒன்று பாதிக்கப்படும் வாழ்க்கையில். ஒரு ஆண் முதல்ல ஆண் முதல்ல பெண்ணு, ரெண்டாவது ஆணா பிறக்கிற குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறப்பாக இருக்கும். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறக்கிற இடத்தில் வந்து அவர்கள் வந்து என்ன செய்யணும்னா கல்வியில் வந்து பெரிய போராளிகளாகவும் படித்து வேலை இல்லாதவர்களாகவும் சிரமத்திற்கு உள்ளாவர். இதற்கெல்லாம் தீர்வு குலதெய்வத்துடைய பெயரை அப்பட்டமாக வைத்து கூப்பிடுவது ஒரு பேரா கூப்பிட்டுருங்க. ஆனால் சர்டிஃபிகேட்ல ரெக்கார்டு கரெக்டா இருக்கணும். முருகன் கோயிலில் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அல்லது மூணு மாசத்துக்குள்ள தாத்தா தெளிவாக இருக்கும் போதே அவரை கூட்டிட்டு போய் அதற்குண்டான சாஸ்திர சம்பிரதாயப்படி தத்து கொடுத்து வாங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். இரட்டை குளம் குழந்தைகள் பிறப்பது வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு விதத்தினுடைய கர்ம வினை தான். அந்த கர்ம வினை வந்து என்ன சொன்னா லக்கணத்துக்கு ஒன்பதில் வந்து மூன்று கிரகங்கள் இருந்தால் இரட்டை குழந்தைகள் பிறக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னா இரண்டு இரட்டை குழந்தைகள் ஆண் பிறந்து ஒரு வீட்டுல வந்து தாத்தா வந்து அவ்வளவு ஜெய்ஜாண்டிக்கா இருந்தவர் கடைசியில் வந்து தன்னுடைய சொந்த வீட்டையே வந்து பெற்ற பிள்ளைகளுக்கு விற்க வேண்டிய நிலைமை. கடன் வாங்கிட்டாரு, அதை கெட்ட முடியல கெட்ட முடியல என்ன குழந்தைகளுக்கு கல்யாணமெல்லாம் முடிச்சிட்டாரு. எல்லாம் என்ன சொல்றேன், என் பொட்டாட்டி வந்து என்ன சொல்ற எழுதி கொடுத்தேன்னா காசு தந்து நான் வாங்கிக்கிறேன், வேற என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு அப்படி ஒரு அவல நிலைமையை உருவாக்கி என் கண் முன்னாலே நான் பார்த்தேன். அதே எங்க ஊர்ல, சொந்த ஊர்ல. அப்ப அவர் கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய தன்னுடைய வீட்டையே வந்து என்ன சொன்ன இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மகனுடைய மா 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 தன்னுடைய மகனுக்கு பிறந்த இரட்டை ஆண் குழந்தைகளால் நடந்த விஷயம். கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா ஜெய்ஜாண்டிக்காக இருந்த நபரை படுக்க வச்சு நடைபிணமாக்கி சொத்துக்களை விற்க வைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி ஆக்கியது. இரண்டு ஆண் பிறந்ததில்லை. அதே இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறதுனால அன்னைக்கு வந்து என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து பேரை சரியா வைக்கல. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா பிறந்துருச்சா அது விதி, அதை விடுங்க, குலதெய்வம் பேர் வைங்க. கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா நீட்டா முருகன் கோயில்ல வந்து என்ன சொல்றான்னா மூணு மாசத்துக்குள்ள நூத்தி எட்டு நாளைக்குள்ள அந்த பாதங்கள் சுத்தி வருவதற்குள் தத்து கொடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்பாவை பத்தி தா தாத்தா இருந்தாருன்னா கூட்டு போங்க, இல்லைன்னா அந்த உறவு முறைகளில் தாத்தா உறவு ஒரு ஒருவரை கூட்டிட்டு போய் கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா பேரை அங்க தத்து கொடுத்து வாங்கிருங்க. கண்டிப்பாக இந்த குழந்தைகள் பாதிப்பு இல்லாமல் வளரும். இந்த மாதிரி நம்ம வந்து இப்படியெல்லாம் பிறப்புகளில் இருக்கான்னா நூறு பெர்சன்ட் இருக்குது. இது இறை சக்தி தான், நம்மளை மீறி எதுவுமே கிடையாது என்று கூறி இரட்டை குழந்தை பிறப்பு ஜாதகம் இப்படித்தான் இருக்கும். அதில் அந்த லக்கணத்திற்கு ஒம்போதில் லக்கணத்திற்கு ஒம்போதுல வந்து அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா மூன்று கிரகங்கள். அப்பா ஜாதகத்தில் இருந்தாலும் அதை சுட்டி காட்டி நம்ம பேசிடலாம். குழந்தையுடைய ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு ஒம்போதில் வந்து என்ன சொன்னோம்னா மூன்று கிரகங்கள் இருப்பது, ஒரு கிரகம் இருந்து ரெண்டு கிரகங்கள் வலிமையாக பார்ப்பது, இதுதான். எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம். ஜோதிடர்களுக்கு என்ன வேலை, தேடி வந்து அந்த கஸ்டமரை வந்து நம்ம வந்து நம்ம திறமையை நிரூபிப்பதுதான் அதோடைய சாத்தியக்கூறுகளை தவிர வேறொன்றும் கிடையாது. இரட்டை குழந்தைகளுடைய ஜாதகம் லக்கணத்திற்கு ஒன்பதில் மூன்று கிரகம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு கிரகம் இருந்து ரெண்டு கிரகங்கள் வலிமையாக பார்க்கணும். இப்போ டெஸ்ட் பேபி வைக்கிறதுல இருந்து சொன்னா லக்கணம், அந்த வைக்கிற லக்கணத்திற்கு வந்து ஒம்போதில் வந்து மூணு கிரகங்கள் இருந்தாலும் அது இரட்டை குழந்தைகளாக பிறக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பிறப்போடைய அமைப்பையும் சொல்லியாச்சு, அது எப்படி வளரும்னு சொல்லியாச்சு, அதற்கு தீர்வும் சொல்லியாச்சு. அப்படி இருந்தால் இப்ப கூட நீங்க மாத்தி அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை மாற்றலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.